ஏய் எடுத்துட்டு வந்துட்டியாடி? இரு இரு, எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தா குடு குடு. அப்படி என்னடி அவசரம்? ஏய் அதெல்லாம் சொல்ற அப்புறமா, நான் வீட்டுக்கு போறேன், பாய். அம்மா ரியா போயிட்டாளா? என்ன இன்னைக்கு ரியா உன் கூட இல்ல? ஏய் நான் தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அனுப்பிச்சு விட்டேன்டி. அப்படி எந்த ஃப்ரெண்டு தாண்டி பார்க்க போற? நானும் வரட்டா? ஏ அதெல்லாம் வேண்டாம், நான் இப்போ போய் கொடுத்துட்டு வந்துருவேன், வீட்டுக்கு போயிருவேன் போ. என்னமோ பண்றப்போ நான் போறேன். எல்லா பேரும் கரெக்டா வாங்கிட்டல? கரெக்டா எல்லாத்தோட பேரும் இருக்குடி. ஏ ஒண்ணு கூட மிஸ் ஆயிரல. ஏ உண்மையை சொல்லணும்னா எதுவுமே மிஸ் ஆகாம கரெக்டா செக் பண்ணி வேற எடுத்துட்டு வந்திருக்கேன், போதுமா? சரிடி சரிடி. சரி நான் போறேன், அங்க காவியா நின்னுட்டு இருக்கேன், நான் போறேன். அவளையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. ஏ அவங்க பேசிட்டு இருந்ததுனால தான் நான் மட்டும் வந்து கொடுத்துட்டு போயிடலாம்னு வந்தேன். ஓ அப்படியா, சரி நீ போ. சரி பை டி. ஆ போயிட்டு வா. ஏய், இந்த பேரெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். Thank you D, ரொம்ப thanks D. குட்ரி. அப்படி எதுக்கு தாண்டி உனக்கு வேணும்? ஏ அந்த விஷயம் நல்ல விஷயமா இருந்தா கண்டிப்பா நான் உன்கிட்ட வந்து சொல்றேன். அப்படி என்ன தாண்டி தேடிட்டு இருக்க? ஏ நான் தான் சொல்றேன்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே வந்து சொல்றேன். சரி இந்தா நான் போறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. அம்மா ரியா எங்க? ஏ அவ போயிட்டாடி. ஓ அவ போயிட்டாளா? சரி நான் போறேன். ஆ போயிட்டு வா. சரி பாய். ஆ பாய் டி. பா நல்ல வேளை எல்லாத்தோட பேரும் கிடைச்சிருச்சு. இப்போ போய் செக் பண்ணா மட்டும் போதும். ஐயோ செக்லாம் பண்ணிடலாம். இப்போ ரியாவுக்கு வேற டவுட் வந்துச்சு, நீ ஏண்டி தனியா இருக்கேன்னு. இப்போ என்னதான் பண்றது? அவகிட்ட சொல்லி சமாளிச்சிடலாம், இன்னும் ஒரு நாள் தானே. சரி வா போலாம். சரி நிலா, இங்கேயே உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தா ஒன்றும் வராது, வீட்டுக்கு போய் செக் பண்ணுவா. வா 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 போலாம்.
ஏய் என்னடி வந்த உடனே உள்ளார போயிட்ட?
மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேம்மா.
ஏ அப்படி என்னடி முக்கியமான வேலை? வா காஃபி குடிச்சிட்டு போ.
மா காஃபி எல்லாம் வேணாம், நான் அப்புறமா வந்து குடிச்சுக்கிறேன், விடுங்க.
என்னமோ பண்ணு, சொல்ற பேச்சே கேக்குறது இல்ல நிலா. இப்ப நீ வர வர.
மா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சிட்டு வரேன். ராகு எந்த பொண்ணுகிட்ட அவ்வளோ நேரம் பேசுறாருன்னு வாட்ச் பண்ணிருக்கலாமே. இந்த பொண்ணுங்க யாருமே செட் ஆகுற மாதிரியே இல்லையே. எல்லாம் ரொம்ப பக்கத்துல தான் இருக்காங்க, அவங்க எப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாங்க? மெடிக்கல் காலேஜ்லயும் சரி ஆர்ட்ஸ் காலேஜ்லயும் சரியா ஒன்றும் புரியல, குழப்பமா இருக்குடா.
ஏ பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா? ஏன் கத்திட்டு இருக்க?
மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போங்கம்மா.
என்னடி ரூமை க்ளோஸ் பண்ணி வச்சு பண்ணிட்டு இருக்க? என்னடி ஆச்சு உனக்கு? பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா?
மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
அப்படி என்னதான் கண்டுபிடிப்பியோ தெரியலடி, நீ என்னமோ பண்ணு போ.
நீங்க கொஞ்ச நேரம் பேசாதீங்கம்மா, ஏற்கனவே குழப்பத்துல இருக்கேன்.
சரி போ, நான் எதுவும் பேசல போ.
நிஷாந்த் சொன்னாரு பேசுற பொண்ணு ஃப்ரெண்டு தான் எனக்கு நல்லாவே தெரியும்னாரு. இதுல இன்னொரு பொண்ணு மட்டும்தான் அங்க வருது, அந்த பொண்ணா இருக்குமோ? எப்படியும் ஃப்ரெண்டா இருந்தா கண்டிப்பா பேர் தெரிஞ்சிருக்கும், நம்ம போய் கேட்டே வந்துருமே. மா நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
ஏய் இப்ப எங்கடி போற? மணி 6 ஆயிடுச்சு.
மா 10 நிமிஷத்துல வந்துருவேன், இங்கதான்.
ஏய் என்னடி நீ என்னடி பண்ணிட்டு இருக்க?
மா இருங்கம்மா, 10 நிமிஷத்துல வந்துடுறேன். அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் அடிச்சு கேப்போமா எங்க இருக்கீங்கன்னு. ஆமா அதான் கரெக்ட், ஃபோன் எடுத்து ஃபோன் அடிச்சு கேப்போம். எனக்கே அவ பேர் மட்டும் தான் தெரியும், இத்தனை பாத்தியமா இருக்கேன், நான் எப்படின்னு கண்டுபிடிப்பேன்? சரி நம்ம ஆதிராக்கு ஃபோன் அடிச்சு கேப்போம். ஹலோ ஆதிரா.
ஆ சொல்லுமா. ஆதிரா சாப்பிட்டுட்டு இருக்கா, ஏதோ கொடுக்குறேன்.
ஆ சரி ஆதி, நான் கொஞ்சம் கொடுங்க நான் அவகிட்ட.
ஏ ஆதிரா, ஏ எங்கடி இருக்க?
கீழ தான் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், வா.
ஏ இந்தா நிலா ஃபோன்.
குடுறா.
ஆ சொல்லு நிலா.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் டி.
இன்னும் என்னடி ஹெல்ப்? சாப்பிட போதாடி கூப்பிடுவ.
ஏய் அதெல்லாம் பார்க்க முடியாது. அந்த ஃபாத்திமா நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தி வருவாளா, அவ பேர் என்ன, அவ இனிஷியல் என்ன?
அதே பேர் நீயே சொல்லிட்டியே.
தெரியாம உளறிட்டேன்டி, அவ இனிஷியல் மட்டும் சொல்லு.
நின்னுடி, எனக்கே தெரியாது, கொஞ்சம் யோசிக்க விடு.
சரி சரி, டக்குன்னு யோசிச்சு சொல்லு.
ஆ ஞாபகம் வந்துருச்சு, எஸ் ஃபாத்திமாடி.
நல்ல வேலைடி நான் போடல, நான் ஆர் ஃபாத்திமான்னு சொல்லிட்டு ஆர் ஃபாத்திமாக்கு போட்டிருப்பேன்.
ஆமா, நீ எதுக்கு இத தேடிட்டு இருக்க?
என் ஃப்ரெண்டுக்காக தேடிட்டு இருக்கேன். சரி நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
யாருதுன்னு கேட்டா கட் பண்ணிடுவியே நீ.
ஏ சரி அப்புறமா கூப்பிடுறேன்.
ஏதாச்சும் கேட்டா போதும் கட் பண்ணிட்டாலே.
ஆ இப்போ எஸ் ஃபாத்திமாக்கு கூப்பிடுவோம். ஆ ஹலோ.
ஆ சொல்லுங்க, யார் பேசுறது?
ஃபாத்திமா.
ஆ சொல்லுங்க, ஃபாத்திமா தான் பேசுறேன்.
இல்ல எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும், கொஞ்சம் செய்ய முடியுமா?
ஆ நீங்க யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
பஸ் ஸ்டாண்ட்ல கூட பாத்திருக்கமே நிலா.
ஓ நிலா, நீங்களா? சொல்லுங்க நிலா.
ஓ உங்களுக்கு என் பேர் தெரியுமா? உங்க பேர் எனக்கு தெரியாது, அதான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்தேன்.
ஆ என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு?
என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்தா வாங்கினேன்.
ஓ ஃப்ரெண்டு கிட்டயா? என்ன ஹெல்ப் பண்ண சொல்லுங்க.
உங்களுக்கு ரகுன்னு யாரையாவது தெரியுமா?
ரகு தெரியாதே.
நல்லா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, ரகுன்னு யாரையும் தெரியாதா?
இல்லங்க, ரகுங்கிற ஃப்ரெண்ட் என்கிட்ட இல்லவே இல்லைங்க.
ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆ சரிங்க.
என்ன தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க? பஸ் ஸ்டாண்டுக்கு வர பொண்ணு இந்த பொண்ணு தான், என்ன தெரியாதுன்ட்டாங்க. ஆமா வேற யார் தான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருவா? அப்போ ஒரே குழப்பமாவே இருக்கு, யார் தான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருவா? ஆஹா நம்ம ஏன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிக்கல. ரியா அங்க தானே வருவா. ரியா ஃபேஸ் அவருக்கு தெரியாது. ஒருவேளை இப்படி நடந்திருந்தா? ரகு கண்ணில் வந்து ரியாவுக்கு மேல காதல் இருக்க மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே. அதை தான் நான் அன்னைக்கே சொன்னேன், அவருக்கு உன் மேல தானே காதல் இருந்துச்சு, அப்படிதானே எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு. ஒருவேளை ரியாவா இருக்க கூடாதோ? ஆ ஒரே குழப்பமா இருக்குடா. ஹலோ ரியா, என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு? ஒருவேளை உண்மையாலுமே காதல் இருக்குமோ?
ஆ சொல்லுங்க நிலா.
அம்மா நான் தான் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்னங்க ரொம்ப போச்சு, ஃப்ரெண்டோட நம்பர் தெரியாதா இல்ல ஃப்ரெண்டோட குரல் தான் தெரியாதா?
ஐயோ மண்டையில இருக்க கொண்டைய மறந்த மாதிரி மறந்துட்டியே நிலா. ஏன் நிலா இப்படி பண்ற? அசிங்கப்பட்டுட்டியே நிலா. ஆமா நான் சொன்னதுக்கு அப்புறம் ஏன் ஒரு நிமிஷம் சைலண்டா இருந்தீங்க ரியான்னு சொன்னதுக்கு அப்புறம்?
மாத்தி ஃபோன் அடிச்சிட்டீங்க, சைலண்டா இருக்கலாம்னு இருந்தேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
சரி பாய்.
ஆ சரி பாய் ரகு.
இப்போ கரெக்டாக நம்பர் போட்டு அடிங்க.
ஆ பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். நான் அப்ப அடிச்ச நம்பரே கரெக்ட் தானே, உங்களுக்கு அடிக்கணும்னு தானே அடிச்சேன். ரியான்னு சொன்னோடனே சைலண்ட் ஆனாரு. இப்போ என்ன ஒரே குழப்பமா இருக்கு, ஐயோ முடியல. இப்போ ரியான் வேற ஏதாவது பேர் இருக்கான்னு பாப்போமா? வேற யாரையாவது நினைச்சிருந்தா வா ரியான்னு பேர் வேற ஏதாவது இருக்கான்னு பாப்போம். பார்த்தா ரியாவோட பேரே காணுமே. நம்ம காலேஜ்ல இவ்வளோ பேரா இருக்காங்க, முடியலடா. இப்போ மொத்த லிஸ்ட் எடுத்தோன்னா அவ்வளோதான் போல. நல்ல வேலை முஸ்லீம்ட்டாங்க, இல்லாட்டினா அவ்வளோதான். எங்க ரியான்ற பேரே கிடையாது. நம்ம ரியாவை தவிர வேற எந்த ரியாவையுமே காணுமே. ஆனா எனக்கு டவுட் இருந்துச்சு, அவர் கண்ணிலேயே காதல் தெரிஞ்சிச்சு ரியா மேல. ரியாவோட ஃபேஸ் தெரியாதனால தான் அன்னைக்கு ஏத்துக்கலையோ. இந்த ரியாவை முதல்ல அடிக்கணும், மூஞ்ச மூடிட்டு போய் ப்ரப்போஸ் பண்ணாதான் என்னவா அவளுக்கு? இல்லாட்டினா அவர் வரும்போது மூஞ்சி திறந்தாதான் என்னவா? ஐயோ முடியலடா. சை, இவங்க பண்றதுக்குலாம் நம்ம பலிக்காட்டா இருக்கு. ஒருவேளை ரியா தான் இருக்குமோ? இந்த விஷயத்தை மட்டும் ரியா கேட்டா எவ்வளவு ஹாப்பியா இருப்பால.
நம்ம இவ்வளவு யோசிக்கிறோமே, கண்டிப்பா ஆதிராக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க அண்ணனோட விஷயம். கண்டிப்பா நம்ம போய் ஆதிரா கிட்ட கேட்போமே. ஆதிரான்ட்டு இல்ல, எல்லாத்துக்குமே தெரியும். ரகுவோட விஷயம் தெரியாம இருந்திருக்குமா? ஏன்னா அன்னைக்கே பொடி வச்சு பேசினாங்க, கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நம்ம போய் கேட்போம். நம்ம ஏன் நேர்ல போய் கேட்க கூடாது? நம்ம நேர்லயே போய் கேட்டுடலாம். ஒருவேளை சொல்லலைன்னா என்ன பண்றது? ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்ல சொல்லுவோம், பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு போவோம். ஏ, எங்க வெளியில போறேன் போறியா? அம்மா சொல்ல வர தாங்க முடியல. தோ போறேமா. மணி 6 ஆயிடுச்சுடி. 6 மணில இருந்து சொல்லிட்டு இருக்கேன் நீ. தோ போறேமா. இது ஓரமா கிடக்கட்டும், இதுக்கு மேல நமக்கு தேவையில்ல. சப்போஸ் ரியாவா இருந்தா இவ்வளவு கஷ்டப்பட்டதுல வேஸ்டா போச்சு. ஃப்ரெண்டுக்காக தானே கஷ்டப்பட்டோம், அதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஆ வாடா உள்ளார வா. அம்மா ஆதிரா எங்க இருக்கா? அவ மேல இருக்கா. டயர் காஃபி கொண்டு வரேன்.
அம்மா காஃபி எல்லாம் வேணாம், நான் மாடிக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போயிட்டு வா, நான் கீழ வச்சு வைக்கிறேன்.
அதெல்லாம் எதுவும் வேணாம், இப்பதான் குடிச்சிட்டு வந்தேம்மா.
பரவாயில்ல ஒரு கப் குடி.
சரி நீங்க வச்சு வைங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிடா.
ஏ ஆதிரா, அங்க பேபேன்னு பாத்துட்டு இருக்காத, பின்னாடி பாரு.
வந்துட்டியாடி? நம்ம ஃபோன் அடிச்சா மட்டும் உடனே கட் பண்ணிடுவா, ஏதாவது கேட்கணும்னு நினைச்சா மட்டும்.
என்ன கேட்கணும் சொல்லு.
எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறியே, சொல்றியா?
ஏ அதான் சொன்னேனே ஃப்ரெண்டுக்காகன்னு.
பொய் சொல்லாதடி.
ஏ உண்மையாலுமே ஃப்ரெண்டுக்காக தான்டி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு வந்திருக்க?
வந்தவள எதுக்கு வந்திருக்கேன்னு கேக்குற?
சரி அப்புறம் எப்படி கேக்குறது?
வந்த விஷயத்த சொல்ல விடுறி முதல்ல.
நீ தானே சொல்லணும், சொல்லி தொலைடி.
எனக்கு ஒரு சின்ன டவுட். ரகு ஒரு பொண்ணை லவ் பண்றாருல, அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே.
அந்த பொண்ணு யாரு கொஞ்சம் சொல்லுடி.
சொன்னா செருப்பால அடிப்ப, பரவாயில்லையா? அது இல்லாம நீ ஷாக் வேற ஆகுவ.
ஏ பரவாயில்ல சொல்றி, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, ப்ளீஸ் டி சொல்றி.
அப்ப இதுக்காக தான் இவ்ளோ தேடிட்டு இருந்தியா? அத நீ எங்ககிட்டயே வந்து கேட்டிருக்கலாமேடி.
இல்ல எனக்கு ஒரு சின்ன டவுட் ஒன்று இருக்கு, அதை கொஞ்சம் கிளியர் பண்றி. அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணான்னு தெரியணும்டி, எனக்கு கிளியர் பண்றி.
பாப்பா இத ஃபர்ஸ்டே வந்து கேட்டிருக்கலாம்ல எங்ககிட்ட.
அதான் இப்ப கேட்டல, சொல்லுடி.
சொல்ல முடியாது.
என் மரியாதையை சொல்லி என் மண்டையே வெடிச்சிரும் போல.
எங்க வெடிக்குதான்னு பாப்போம். சரி சொன்னா என்ன செய்வ?
ஒண்ணும் செய்ய மாட்டேன். வேணா டைரி மில்க் வாங்கி தரட்டா?
ஆ அந்த பயம் இருக்கட்டும், சொல்றேன்.
சொல்லி தொலைடி டக்குன்னு.
இப்படி எல்லாம் கேட்டேன்னா சொல்ல மாட்டேன்டி.
ஏ சொல்லுடி, சரிடி சொல்லுடி.
உன் கூடயே ஒருத்தி சுத்துறாளே.
ஏன் கூட யாரையும் சுத்துறது?
ஐயோ என்னடி உன் ஃப்ரெண்டையே மறந்துட்ட?
ரியா?
எஸ் எஸ், ரகு நான் லவ் பண்ற பொண்ணு ரியா. அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணிமே ஏத்துக்கல.
பைத்தியம், அந்த பொண்ணே ரியா தான். ரியா தாண்டி போய் ப்ரப்போஸ் பண்ணிருக்கா.
என்னடி சொல்ற? நான் உனக்கு ஷாக் கொடுக்கலான்னு பார்த்தா நீ எனக்கு ஷாக் கொடுக்குற.
ஏய் உண்மையாலுமே எனக்கு போய் ப்ரப்போஸ் பண்ண பொண்ணே ரியா தாண்டி.
அப்புறம் ஏன்டி ஏத்துக்கல?
அவ தான் இன்ன வரைக்கும் ஃபேஸே காட்டுனது கிடையாது.
அவ்வளவுதான்டி போடி. அப்ப ரகு அண்ணாக்கு ஒரே ஹாப்பி தான்.
இந்த விஷயத்தை ரியா கிட்ட சொன்ன நாளைக்கு காலையிலேயே போய் ரியா கிட்ட சொல்ல போறா. அவ எவ்வளவு ஹாப்பியா இருப்பா தெரியுமா?
ஐயே அவளுக்கு ஹாப்பியா இல்லையா உனக்கு ஹாப்பி போல.
ஏ உண்மையா சொல்லணும்னா அவ ரொம்ப கஷ்டப்பட்டாடி. எவ்வளவு தூரம் அழுந்துட்டு இருந்தா தெரியுமா?
ஏன்டி எங்க கிட்ட எல்லாம் சொல்லவே இல்ல?
ஏ அந்த விஷயம் அவளே யார்ட்டையும் சொல்ல வேணாம், இதை அப்படியே மூடி மறைச்சிடலாம், எதுக்கு இது தேவையில்லாதது அப்படின்ட்டாடி.
இது தேவையில்லாதது இல்லடி, அவளுக்கு முக்கியமானது.
அவ எவ்வளவு ஹாப்பியா இருப்பா தெரியுமா? என் ஃப்ரெண்ட் இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காதது அவளுக்கு கிடைக்க போகுது. என் ஃப்ரெண்டுக்காக நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த பொண்ணே ரியா தான். ஹாப்பியா இருக்கேன்டி நானு.
குதிச்சிடுறீ இங்க இருந்து.
ஏ போடி நீ வேற. என் ஃப்ரெண்ட் எவ்வளவு ஹாப்பியா இருப்பா தெரியுமா?
இவ்ளோ நேரம் அழக வச்சுட்டாரா? அப்பவே சொன்ன போய் சொல்லுங்க சொல்லுங்க, அவர் தான் சொல்லவே இல்ல. ஏன் எதுக்கு நீ முகத்தை மூடுன? அன்னைக்கு எதுக்கு ஓபன் பண்ணி சொன்னா?
ஏ முதல்ல அவளை அடிக்கணும்டி, அவனால தான் இவ்வளவு பிரச்சனையும்.
அதான் பாரு, முகத்தை மூடாம இருந்தா இவ்ளோ பிரச்சனை வந்திருக்குமா முதல்ல?
ஏய், நான் கூட யோசிச்ச சின்ன டவுட் இருந்துச்சு. ஏன்னா அவர் பார்த்த பார்வை காதல் அவர் கண்ணுல தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் சரி இருக்காது அப்படின்னு நினைச்சேன்டி.
ஓ, பார்த்த பார்வையிலே கண்டுபிடிச்சிட்ட போல நீ.
ஏய், ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா அவர் தான் லவ் பண்றாரான்னு சுத்தமா எனக்கு தெரியல.
அதான் உன் ஃப்ரெண்டுக்காக கண்டுபிடிச்சிட்டி, அப்புறம் என்ன?
ஆமாடி, என் ஃப்ரெண்டு மூஞ்சில ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சிரிப்பை பார்க்க போறேன் தெரியுமா?
ஃப்ரெண்டுக்காக என்னென்னலாம் செஞ்சுட்ட?
இனிமே என் ஃப்ரெண்ட் ஹாப்பியா இருப்பா.
எங்கம்மா போறோம்? கோவிலுக்கு ஏதாவது போறோமா? சொல்லுங்கம்மா.
இல்லப்பா, அது வந்து
அம்மா சொல்லுங்க, கோவிலுக்கா போறோம்?
இல்லடா, கோவிலுக்குல உனக்கு பொண்ணு பார்க்க போறோம்டா.
அம்மா என்னம்மா நீங்க என்ன கேட்காம நீங்க எதுக்குமா இதெல்லாம் பண்றீங்க?
நீ எங்களுக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தாண்டா செய்யணும், நான் சொல்லிட்டேன். அப்பாவும் சொல்லிட்டாரா.
அம்மா என்னம்மா இதுல எனக்கு விருப்பமே இல்லம்மா.
நீ பண்ணி தாண்டா ஆகணும். அவ்வளவுதான், நாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டோம். இல்லாட்டினா அப்பா அம்மாவை மறந்துரு.
அம்மா என்னம்மா நீங்க, நான் தான் பிடிக்கலங்கிறல்லம்மா.
நீ அந்த பொண்ணு ஒரு டைம் வந்து பாருடா, புடிச்சிரும்.
அம்மா.